ஹாய் வணக்கம் மக்களே, வாங்க. என்ன கட்டிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஸ்பெஷல் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஆனால் புட்டபர்த்தியில் இவ்வளோ நாளாக இந்த மாதிரி க இது பண்ணல. இப்போ ஆற்று சித்திராவதி நதி இருக்குதாங்க பக்கத்தில், அந்த இடத்துல தான் அந்த பார்க் பண்ணி ப கட்டிகிட்டு இருக்காங்க. குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு, பெரியவங்க வந்து ரிலாக்ஸாக உட்காரலாம், படுத்து குழந்தைங்க வந்து ஊஞ்சல் ஆடுறதுக்கு, பெரியவங்களும் ஊஞ்சல் ஆடலாம், எல்லா இதுவும் கட்டிருக்கிறாங்க. நான் சும்மா சிம்பிளாக இருக்கும் அப்படின்ட்டு நார்மல் வீடியோ எடுத்துட்டேன், ஷார்ட்டில் போடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபுல்லாக கவர் பண்ணுறப்ப டைம் ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும், இப்படியே பார்த்துக்குங்க. சித்திராவதி ஆற்றுக்குள்ளெல்லாம் பாருங்கள், அந்த பாலத்துலலாம் கலரு பெயிண்டிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. அந்த லாஸ்ட்டில் நாங்கள் விரல் காட்டுறோம் பாருங்களேன், அங்கே தான் எங்களுடைய பூனை அம்மு அப்படிங்கிற பூனைக்குட்டி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருச்சு. அங் அந்த இடத்துல தான் நான் கொண்டு அடக்கம் பண்ணியிருக்கிறேன். அப்பப்போ போய் நான் வந்து அதுக்கு எல்லாமே பழம், தேங்காய், பூ மாலை எல்லாம் வாங்கி, மாலையெல்லாம் வாங்கி போட்டு தேங்காய் பழம் வச்சு கும்பிட்டு பூஜை பண்ணிட்டு வருவேன். அதுக்கு பிடிச்ச ஃபுட்டை எடுத்து கொண்டு கொடுத்துட்டு வருவேன். இப்போ தண்ணி இருக்கிறதுனால நான் போகிறதில்ல. அதுக்கிட்ட வேண்டிக்குவேன், அந்த பூனைக்குட்டி ஏதாவது இது பண்ணால், அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கிட்ட வேண்டிக்குவேன், அதுக்கு நல்லா இருக்குன்னு வேண்டிக்குவேன். எனக்கு கஷ்டம் வந்தாலும் அதுக்கிட்ட நான் வேண்டிக்குவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு கொ தெய்வமாக தான் அதை பார்த்து நான் வளர்த்திக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாருங்கள், சின்ன சின்ன செடிகள்லாம் இப்போ தான் வச்சு விட்ருக்காங்க. அது இருக்க இருக்க வந்துடும். நிறைய வேலைப்பாடுகள் அதெல்லாம் செஞ்சுருக்காங்க, தண்ணி ஊற்றிருக்காங்க. இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. நிறையா அதான் எல்லா பக்கமும் வச்சு விட்ருக்காங்க. மேலெல்லாம் வந்துட்டு கிராண்ட் இது இந்த இது பாருங்கள், தண்ணி மேலே அப்படியே ஜில் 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 வரும்ல, அந்த இது போட்டிருக்காங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் ஃபுல்லாக முடியல. இன்றைக்கி ஓப்பனிங், அது இன்றைக்கி ஓப்பனிங்னு சொன்னாங்க. இந்த வாழை மரம் அதெல்லாம் கட்டினாங்க, தென்னை மரம் வாழை மரம்லாம் கட்டி அது டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி ஃபுல்லாக பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணாங்க. கேட்டேன், தெ தெலுங்கு தெரியுமா அப்படின்னா இல்லை ஹிந்தினாங்க. ஆனால் ஹிந்திக்காரங்க எங்கே பார்த்தாலும் அவங்க தாங்க வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. நம்ம தெ நம்ம இந்தியாக்காரங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க யாருமே இல்லை. என்ன பண்ணுறது? அந்த அங்கேயும் பாருங்க பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க சித்திராவதி ஆற்றுக்கிட்ட. அப்புறம் இந்த பக்கம் வந்து அந்த குழந்தைய சரிஞ்சு விளையாடுறத அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த பாருங்க குதிரையெல்லாம் இருக்குது. அந்த பக்கம் குழந்தைங்க மேலேறி சரிஞ்சு விளையாடுவாங்களா, அதுக்கெல்லாம் வச்சு சூப்பராக பண்ணிக்கிறாங்க. செம்ம சூப்பராக பண்ணிக்கிறாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் வந்து இதாக குதிரை சின்னதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இது ஹைட்டாக எதுக்கு கட்டிருக்குன்னு அது எனக்கு தெரியல. இது மூணு பக்கம் சரிஞ்சு வர்ற மாதிரி கட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஒன்று, இந்த இந்த பக்கம் ஒன்று வந்துருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு தான் இந்த இந்த சைடும் வந்திருக்குது பாருங்கள். எங்கள் குட்டி பையன் வந்தான்னா ஆகுமான்னு தோணுது. ஆனால் லீவ் இருக்குதா என்னென்னு தெரியல. நல்லா கட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. மூணு பக்கம் வர்ற மாதிரி இது பண்ணி விட்ருக்காங்க. செம சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து சுற்றி ரவுண்டாக வந்து சரிஞ்சு வரும்ல, அதுவும் கொண்டு வந்து கட்டிருக்காங்க. எவ்வளோ செலவு வரும் தெரியுங்களா, கோடிக்கணக்கில் செலவு பண்ணிக்கிறாங்க. சத்யசாய் பாபா ட்ரஸ்ட்டில் எக்கச்சக்கமான இது. ஸோ இது என்ன சொல்கிறேன்னு சொல்ல தெரியல எனக்கு. அவ்வளோ ஒரு காருகள்லாம் உள்ள கிஃப்ட் கொடுத்த கார்லாம் நிறைய நிற்கிதுங்க உள்ள. நீங்களும் பார்க்கணுன்னா வாங்க. நன்றி, வணக்கம்.